இருபத்தி ஒன்னுல இருபத்தி ஐந்து வரை.
வருகிற வருஷத்தில்
ஆதியாகமம் பதினெட்டு. ம்
இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான்களின் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனோட நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோட பேச துணிந்தேன். ஒருவேளை ஐம்பது நீதிமான்களுக்கு ஐந்து பேர் குறைந்திருப்பார்கள். அந்த ஐந்து பேர் நிமித்தம் பட்டணம் முழுவதையும் அழிப்பீரோ என்றான். அதற்கு அவர், நான் நாற்பத்தைந்து நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். அவர் பின்னும் அவரோடே பேசி, நாற்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், நாற்பது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார்.
சரி, போதும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் இறைவனோடு இறைவேண்டல் என்கிற சிந்தனையிலே பரிந்து பேசுகின்ற இறைவேண்டல் குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். பிரேயர் ஆஃப் இன்டர்செஷன். திருமறையிலே குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலே இடம்பெற்றிருக்கின்ற புகழ்பெற்ற இறைவேண்டல்களிலே இந்த இறைவேண்டல் முதன்மையானது. திருமறையிலே ஏறெடுக்கப்பட்ட முதல் பரிந்து பேசுகின்ற இறைவேண்டல் ஆபிரகாமுடைய இறைவேண்டல் என்று சொல்லப்படுகிறது. மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டு முக்கிய தினங்களை அனுசரிக்கிறார்கள். குறிப்பாக நேஷனல் ட்ரெஸ் டே, தேசிய ஆடை தினம் என்று சொல்லி இன்றைக்கு கொண்டாடுறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு ட்ரெஸ் வச்சிருப்போம் வீட்டில் இல்லையா? கல்யாணத்துக்கு போகிறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி மற்ற இடங்களுக்கு போகிறதுக்கு ஒரு ட்ரெஸ். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. எந்த நபரையும் அவர்களுடைய மதிப்பை தரத்தை உயர்த்தி காண்பிப்பது ஆடை. கிறிஸ்து நமக்கு நீதியின் ஆடையாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். இன்னொரு நாள் சொல்றாங்க தேசிய பல் மருத்துவ தினம் என்று சொல்லுகிறார்கள். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம எல்லாருமே நம்ம பல் செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பல்வலி வந்தா அதனுடைய கஷ்டம் எவ்வளவு இருக்குன்னு அது வந்தவங்களுக்கு தான் தெரியும். நம்மை புன்னகையாக ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் பல் மருத்துவர்களுடைய பங்களிப்பு அதிகம். உலகமெங்கும் வாழ்கின்ற மக்களுடைய வாழ்வழி ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த நாளை இந்திய தேசத்துல கொண்டாடுறாங்க. குறிப்பா கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுல எஸ்ரா, எகிப்துல வாழ்ந்த எஸ்ரா என்கின்ற ஒரு பார்வோன் மண் அரண்மனையில இருந்த ஒருத்தர் இந்த பல் மருத்துவத்தை குறித்து அவர் ஆராய்ச்சி செய்தார். அதன் பிறகு பல பட்டங்களை பெற்றார் என்கிற குறிப்பு இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாம் ஆண்டு ஜெர்மனியில இந்த பல் மருத்துவத்தை குறித்து ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட புத்தகம் வெளிவந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆகையினால நம்ம நாம் நம்முடைய பற்களை பேணி பாதுகாக்க அழைக்கப்படுகிறோம். ரைட். பரிந்து பேசுகின்ற மன்றாட்டு. ஆபிரகாம் சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக கடவுளுடைய சமூகத்துல பரிந்து பேசின ஒரு ஜெபம்தான் இந்த ஜெபம். கிமு எட்டாம் நூற்றாண்டுல நடந்ததாக இந்த பகுதியை தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறாங்க. இன்னைக்கு இருக்கிற சாக்கடல் பகுதி, அதுக்கு பக்கத்துல மையத்துல அல்லிசாவின் தெற்கே ஒரு ஆழமான ஒரு நீர் நீர் நிறை அமைந்த ஒரு பகுதியாக இந்த சோதோம் கொமோரா பட்டணம் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இன்றைக்கு எரிந்து போன அடையாளங்கள் அந்த பகுதியில் இருக்கிறது. ஆகையினால திருமறையின் அடிப்படையில இதை நம்ப தகுந்த ஒன்றாக பார்க்கிறாங்க. ஆபிரகாம் மம்ரே சமவெளியில தேவதாரு மரங்களிடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது ஒரு மதிய வேளை மூணு பேர் அவருக்கு எதிர வர்றதை ஆபிரகாம் பார்க்கிறார். அப்படி பார்த்த உடனே எதிராக ஓடி போய் அவர்களை தன்னுடைய கூடாரத்துக்கு அழைக்கிறார். அப்படி வருகிறவர்கள் இருங்க, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்றார். விருந்தோம்பலினுடைய பண்பை இங்க ஆபிரகாமை கிட்ட பார்க்கிறோம். நம்ம நினைக்கிற மாதிரி ஆபிரகாம் நமக்கு மட்டும் ஒரு முக்கியமானவர் அல்ல. உலக சமயங்கள், யூத சமயம், கிறிஸ்தவ சமயம், இஸ்லாம் சமயம், மூன்று சமயத்திலுமே அதிகமாக மதிக்கப்படுகின்ற ஒரு நபர் ஆபிரகாம் என்பதை வரலாறு சொல்லுகிறது. சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு சொன்ன உடனே சாரா கிட்ட சொல்றாரு, அம்மா நீ மாவு பசஞ்சு அப்பத்தை சுடுன்னு. உடனே தன்னுடைய மந்தைக்குள்ள ஓடி போய் ஒரு கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடித்து சமைக்க கொடுக்கிறார். இப்பதான் நம்ம கெஸ்ட் வந்த உடனே கடைக்கு போய் பிராய்லர் கோழி வாங்குறோம். அப்பெல்லாம் அப்படி கிடையாது. யாராவது கெஸ்ட் வந்தா உடனே வீட்டுல என்ன பண்ணுவாங்க, கோழி அடிப்பாங்க, மருமகன் இருந்தா தலை கூத்துவாங்க. அப்படிப்பட்ட விருந்தோம்பல் பண்புகள் இருந்தது. ஆபிரகாம் இடத்துல இந்த விருந்தோம்பல் பண்பு இருக்கிறத பார்க்கிறோம். இந்த கொழுத்த கன்றையும் அப்பத்தையும் சுட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க, நல்லா சாப்பிடுறாங்க. பொதுவாக சாப்பிட்ட பின்னாடி ஒருத்தரை வாழ்த்துறது வழக்கம். இந்த மூன்று தேவ தூதர்களை ரெண்டு பேர் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மீண்டுமாக இலை இளவேனில் பருவ காலத்துல திரும்ப வருவோம். அப்படி வரும்பொழுது உன் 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 மனைவி ஒரு குழந்தையை பெற்றிருப்பாள் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட்ட உடனே வாழ்த்துறது ஒரு நல்ல பண்பு. அப்போ ஆபிரகாம் சாராள் அது குறித்து நகைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை இந்த உபசரிப்புக்கு பிறகு ஆபிரகாம் பெற்றுக்கொள்கிறதை பார்க்கிறோம். ரெண்டு பேர் பேசிட்டு நடந்து போறாங்க, ஒருத்தர் மட்டும் நிற்கிறார். திருமறை ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அந்த நிற்கின்ற நபர் தேவ தூதரா இருக்கலாம் அல்லது கடவுளே ஆபிரகாமை சந்திக்க வரலாம். ஆண்டவருக்கு மனசு கேட்கல. ஆதியாகமம் பதினெட்டு பதினேழுல இருந்து பத்தொன்பது வாசிங்கன்னா, ஏம்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உடனே ஆபிரகாம் நிற்கிறாரு, சொல்றாரு, நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை நான் அழிக்க போகிறேன் என்று. அந்த மக்களுடைய பாவம் பெருகினது. இன்றைக்கு இருக்கின்ற நவநாகரிக உலகத்திலே மேலை நாடுகளில் இருக்கின்ற பாவத்தினுடைய உச்சமாக அன்றைக்கே பா பாவங்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தில் பெருகிறது என்று சொல்லாங்க. குறிப்பாக பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பதான் ஆபிரகாம் கடவுளோடு கூட பரிந்து பேசுகின்றார். அந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனத்தை பார்த்தீங்கன்னா, தீயவர்களோடு நீதிமானையும் சேர்த்து அழித்து விடுவீரோ அப்படின்னு ஒரு கேள்வி ஆபிரகாம் கேட்கிறார். இந்த பின்புலத்துல ஐம்பது நபர்கள், நாற்பத்தி ஐந்து நபர்கள், நாற்பது, முப்பது, இருபது, நிறைவா பத்து நபர்கள். அன்பானவர்களே, இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, அல்லது இந்த பகுதி நமக்கு எதை உணர்த்ததுன்னு சொன்னா, நாம நல்லவங்களா இருந்தா அதுக்கு அது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம கூட இருக்கிறவங்களையும் காப்பாத்தும் என்கிற செய்தியை நம்ம உணர்ந்து கொள்ளணும். நேற்று செய்தி நினைக்கிறேன், சென்னையில திடீர்னு நிலநடுக்கத்தை உணர்ந்ததா ஒரு செய்தி பார்த்தீங்களா? பத்திரிகை செய்தியில. மெட்ராஸ்ல இது வரைக்கும் எர்த்குயிக் வந்ததா இல்லை. ஆனா திடீர்னு அண்ணா நகர்ல ஏதோ ஒரு பில்டிங்ல இருந்து எல்லாரும் வெளியில ஓடியாந்தாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ நல்லவர்கள் வாழ்கிற பொழுது அந்த பட்டணங்கள் காக்கப்படுகிறது என்கிற செய்தியை இங்க பார்க்கலாம். நம்ம கேட்கலாம், நான் மட்டும் நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனம், உலகமே கெட்டு போய் கிடக்குதேன். அப்படி இல்லை, நம்முடைய நல்ல குணம் நம்முடைய ஊரை காப்பாற்றும். அது நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களை காப்பாற்றும். ஏன் நம்ம குடும்பத்தையே கூட இந்த நற்பண்புகள் காப்பாற்றும். இந்த உரையாடல் மிக ஒரு சுவையான ஒரு உரையாடல். டைம் இல்லாதனால நான் வேகமா முடிக்கிறேன். ரெண்டு செய்தி மிக முக்கியமா இருக்கிறது. இதுல சொல்லப்படுகிற முதல் ஆன்மீக செய்தி, ஆபிரகாமினுடைய பார்வை பிறருக்கான பார்வையாக இருக்கிறது. பாவிகளையும் தீயவர்களுக்காகவும் கடவுளோடு கூட ஆபிரகாம் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஒண்ணு கவனிக்கணும், ஆபிரகாமுக்கு ஒரு தேவை இருக்குது, பேசுறவர் கடவுள். அவர் ஒரு ஏதோ ஒண்ணு சொல்றாரு, நான் பட்டணத்தை அழிக்க போறேன், அது உன் வேலை சாமி, ரைட்டு, சாப்பிட்டீங்க, வந்த வேலையை முடிச்சுட்டு போங்க, எனக்கு குழந்தை இல்லை, என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கன்னு கேட்கல. மாறாக அதுக்கு தன்னுடைய தேவையும் பொருட்படுத்தாமல் சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக பரிந்து பேசுகின்ற ஒரு ஆபிரகாமை இந்த பகுதியிலே பார்க்கலாம். இரண்டாவது பொதுவான ஒரு உளவியல் செய்தியை இந்த பகுதி சொல்லுகிறது. பிறரிடம் கோபம் வராம அல்லது கோபம் ஏற்படுத்தாம நம்முடைய பெட்டிஷனை எப்படி பக்குவமா நம்ம சொல்ல முடியும்? இந்த பகுதியில் வர வார்த்தைகளை பாருங்க. ஆண்டவரே, நீங்க கோபப்பட்டுறாதீங்க, இன்னும் ஒண்ணு சொல்ல வேண்டியது இருக்குது, நான் சொல்றேன். நான் தூசி சாம்பலானுவேன், என் தலைவரே மீண்டும் உங்ககிட்ட துணிந்து பேசுறதுக்கு எனக்கு தைரியம் வந்தது அப்படின்னு சொல்லி மற்றவங்க கோபப்படாம எப்படி நம்ம சொல்ல வர செய்தியை சொல்ல முடியும்? நாம கூட சொல்றோம்ல, நான் ஒண்ணு சொல்லுவேன், கோவப்படுறது முன்னாடியே சொல்லுவோம், கோவப்பட்டுறாதீங்க அப்படின்னா எனக்காக ஒண்ணு செய்வீங்களா அப்படின்னு நம்முடைய தேவையை பக்குவமாக எடுத்து சொல்லுகின்ற ஒரு உளவியல் செய்தி இந்த பகுதி சொல்லுகிறது. அன்பானவர்களே, இங்கே ஆபிரகாமுடைய ஜெபம் பத்து பேர் வரைக்கும் பரிந்து பேசுறாரு. ஆனால் அது அங்க நிறைவேறவில்லை. மாறாக ஆபிரகாமின் ஜெபம் லோத்தின் குடும்பத்தையாவது, ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், அவருடைய குடும்பத்தையாவது ரட்சித்தது என்கிற செய்தி இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். ஆக பதினைந்தாம் நூற்றாண்டுல வந்த ஜான் நாக்ஸ் அவர்களை குறித்த ஒரு செய்தி, ஸ்காட்லாந்தின் எழுப்புதலுக்காக திறப்பில நின்றவர் ஜான் நாக்ஸ். அவர் சொல்றார், ஆண்டவரே ஸ்காட்லாந்து தேசத்தை எனக்கு தாரும், இல்லை நான் மரித்து போய்விடுவேன் என்று சொல்லி. அந்த நாட்டு ராணி சொன்னாங்களாம், ஐரோப்பாவில் இருக்கின்ற அனைத்து இராணுவ பலத்தை விட ஜான் நாக்ஸினுடைய ஜெபத்துக்காக நான் பயப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேசத்தினுடைய மனம் திரும்புதலுக்காக, எழுப்புதலுக்காக, அழிவிலிருந்து காக்கப்பட திறப்பில் நிற்பதற்கு கடவுள் இந்த உலகத்திலே எதிர்பார்க்கிறார். ஆக எசேக்கியேல் புத்தகத்திலே வாசிக்கிற வண்ணமாக, திறப்பிலே நிற்பதற்கு தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று ஆண்டவருடைய பரிதவிப்பு இன்றைக்கும் இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்க யாருக்காவது பரிந்து பேசினது உண்டா? உலக பிரகாரமான காரியங்களுக்காக பலரிடத்துல பலரு பலருக்காக நம்ம ரெக்கமெண்டேஷனுக்கு நிற்கிறோம். ஆனால் நமக்கு அன்பானவர்கள் அல்லது நாம் வாழ்கின்ற பகுதி மக்கள் இந்த தேசத்துக்காக கடவுளுடைய சமூகத்தில் பரிந்து பேச ஒவ்வொரு கிறிஸ்தவரும் விசுவாசியும் வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த தேசம் அழிவிலிருந்து தப்புவிக்க திறப்பில நிற்பதற்கு இந்த பரிந்து பேசும் மன்றாட்டு நம்மை அழைக்கிறது. இந்த நாள் முழுவதும் இந்த சிந்தனை வழி கடவுள் நம்மை வழி நடத்தி காப்பாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி செபிப்போம்.